பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னாட் ஷா தன்னுடைய முதுமை காலத்துல ஒரு நாள் நெஞ்சு வலியில ரொம்ப கஷ்டப்பட்டாரு. தன்னுடைய குடும்ப டாக்டருக்கு போன் போட்டு தனக்கு நெஞ்சு வலி அதிகமா இருக்கிறதுனால உடனே வீட்டுக்கு வர சொன்னாரு. அதுக்கு டாக்டர், என்னுடைய கிளினிக்ல நிறைய நோயாளிகள் காத்திருக்காங்க, என்னால வர முடியாது, ஏன் நீங்க என் கிளினிக் வர வேண்டியதானேன்னு கேட்டாரு. அதுக்கு பெர்னாட் ஷா, என்னால எழும்பி நடக்க முடியல, காஃபி கூட போட்டு குடிக்க முடியல, தொடர்ந்து கொஞ்ச நேரம் நிக்க முடியலன்னு சொன்னாரு. சரி வர்றேன்னு சொல்லிட்டு டாக்டர் பெர்னாட் ஷா வீட்டுக்கு போனாரு. மாடியில தங்கியிருந்த ஷாவை பார்க்க டாக்டர் படி ஏறினாரு. டாக்டருக்கு பெர்னாட் ஷாவை விட வயசு அதிகம். படி ஏறியதும் மூச்சு வாங்க நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு டாக்டர் அங்க இருந்த சேர்ல உட்கார்ந்தாரு. அத பார்த்து பதறிப்போன ஷா எழும்பி சூடா காஃபி போட்டுட்டு வந்து டாக்டருக்கு கொடுத்து அவர் நெஞ்ச தடவி விட்டபடி நின்னாரு. டாக்டர் காஃபி குடிச்சு முடிச்ச உடனே தன்னுடைய பேப்பர் பேடை எடுத்து 30 பவுண்ட்ஸ் பில் எழுதி பெர்னாட் ஷா கையில கொடுத்தாரு. ஷா சிரிச்சுக்கிட்டே, என்னது இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உங்களுக்கு நெஞ்சுவலி வந்து நான் தானே பணிவிட செஞ்சேன், எனக்கே பில் எழுதி தர்றீங்களேன்னு கேட்டாரு. அதுக்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தான் இந்த ஃபீஸ், எழுந்து நடக்க முடியலன்னு சொன்னீங்க, இப்போ ஓடோடி வந்தீங்க, காஃபி போட கூட முடியலன்னு சொன்னீங்க, இப்போ எனக்கு காஃபி போட்டு தந்தீங்க, தொடர்ந்து நிக்க முடியலன்னு சொன்னீங்க, இப்போ அரை மணி நேரமா நிக்கிறீங்க, உங்க கஷ்டத்தை மட்டும் பாத்தீங்க, அது பெருசா தெரிஞ்சது, இப்போ என் கஷ்டத்தை பார்த்த உடனே உங்க கஷ்டம் மறந்துட்டுதுன்னாரு. நாமும் அடுத்தவங்க கஷ்டங்களை நினைச்சு பாப்போம். வேலையில பிரச்சனைனா வேலை இல்லாதவங்கள நினைச்சு பாருங்க. பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தா பிள்ளை இல்லாதவங்கள நினைச்சு பாருங்க. அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இப்படி நோக்குனா நம்ம கவலை பெருசா தெரியாது.